ஏடா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சேனல் பார்க்க போறேன்னா இன்னைக்கு எங்கள் ஊர் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் டீமோட வந்திருக்கோம், மீன் பிடிச்சிருக்காங்க பசங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கண்டை, வளர்ப்பு கண்டை நிறைய இருக்குது. இந்த இடம் ஏழை இல்லை இந்த குளம், அதனால் வந்து நாங்கள் தான் எங்கள் கண்ட்ரோல் வந்துச்சு இந்த குளம். வெறும் ஜிலேபி மீன், உழுவு மீன் அப்படின்னு இருக்குது. இன்றைக்கி வீடியோ வந்து வேறு லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ 6 கிலோ மீனை பிடிச்சிட்டாங்க ஆல்ரெடி. அந்த மீன் வந்து அங்கே இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இப்போ இன்னும் நிறைய பிடிக்க போகிறோம், அதையும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வலை விட்டாங்க வீட்டு பாம்புனா அதெல்லாம் நாங்கள் எடுத்து விட போகிறோம். எல்லாம் உயிராக தான் இருக்குது எல்லா பாம்பும். அதை காமிச்சிடலாம் வாங்க அந்த வலையில போய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாரும் வலை விட்டுருக்காங்க. இப்போ வந்து புது வலை இறக்கிருக்காங்க. இப்போ வந்து இந்த வலையில வந்து பெரிய பெரிய மீன் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. இவன் தான் ஹரிபாலாஜி பாருங்க. இவனும் ஒரு வேட்டைக்காரன் தான். இவனும் ஒரு வேட்டைக்காரன், ரஞ்சித் ஒரு வேட்டைக்காரன். இப்போ வந்து ஏ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதுங்களா?
இதோ பாரா.
தெரியுது. இன்றைக்கி வந்து வெயிட்டான மீன் கிடைக்க போகுதுங்க. ரஞ்சிதா, ரஞ்சிதா, அடியே வா, அடியே வா, அடியே வா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பெரிய பெரிய மீன் கிடைக்க போகுதுங்க. இன்றைக்கி வந்து வெறித்தனமாக கண்டாங்க. இது கடல்லே இந்த மீன் கண்டா கிடைக்காது. ஏய் உஷாரா இருங்கடா, பார்த்துருங்கடா. இப்போ வந்து ரங்கா பிடிக்க போகிறான் பாருங்க. இப்போ வந்து பயங்கரமாக ஸ்கெட்ச் போடுறானுங்க மீனுக்கு. குளத்துல ஸ்கெட்சு, சரியான ஸ்கெட்சுங்க இன்றைக்கி குளத்துல. இன்றைக்கி சண்டே அதுமா ஸ்கெட்சு போட்டு தூக்க போகிறோம் பெரிய பெரிய கண்டைங்களை. ரங்கா எப்படி இருக்குண்டா? ஒன்றாவது பிடிச்சி காமிங்கடா. டே இருக்கு பாருங்க, இதான் எங்கள் ஊர் குளம். அழகாக இருக்குங்க எங்கள் ஊர் குளம். இதில் தான் அதுக்கு முன்னாடி நாங்கள் தண்ணி குடிப்போம் எல்லாரும். குளத்து தண்ணி தான் குடிச்சிட்டு இருப்பாங்க அது கூட பழைய காலத்தில். ஆனால் இப்போதைக்கு வந்து யாரும் இதில் தண்ணி குடிக்கிறது இல்லை. எல்லாமே மீனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தோ பாரா.
ஏய் வலை அசைக்குது, வலை அசைக்குது, பார்த்து பார்த்து. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு மீன் எகிரிச்சு பார்த்தீங்களா? அதான் தாங்க மீன், வேற லெவலில் எகிருங்க மீனுங்க.
அட லூசு கூதிங்களா, அது போனா போகுது, அப்படியே வச்சுன்னு வரதாண்டா இருகத்தி விட்டே இல்லடா.
டேய், அது இருக்குது பாரு ரஞ்சித், அவன் காயாண்ட பாருடா. இங்க பாருடா.
டே டேய் ரங்கா தோக்குதுடா ஒண்ணு.
இதோ இருக்குது பாரா. அத்தா பாபா நேத்தாலி நிக்கிறா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வெயிட்டான மீனுங்க. ரங்கா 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 பறந்துருண்டா பறந்துருண்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் வந்து பசங்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பாட பார்த்தா ஃபுல்லாக மீன் தான். இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடச்சிருக்கு, பெரிய கண்டைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கிலோ இருக்கும். இது ஃபுல்லாகவே முட்டை தாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கண்டை பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது.
மாசமா இருக்குது
வாய தந்துட்டு பாருங்க, பாருங்க எப்படி பார்க்குது பாருங்க. பெரிய கண்டைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை விட பெரிய பெரிய கண்டை ஒன்று இருக்குது. அதான் நீ பிடிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சண்டே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் வலையை உடனே இன்னும் எவ்வளோ கண்டை பிடிக்க போகிறோன்னு தெரியல. இன்னும் ஒரு 10 கண்டை நாங்கள் பிடிக்க ட்ரை பண்ணுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படி பாருங்க அந்த கண்டை வேற எவ்வளோ இருக்கா? தூக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ் என்னாலே. பாருங்க இந்த வயிறு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஏ அப்படியே வீடியோ பண்ணி உள்ள இருக்குது கண்டை.
ரெண்டு தக்கி சென்டர் பாரா கணேசா.
மாட்டிச்சுனா
அதான் பாரா.
அவன் இழுத்து அதனால உள்ள போய் வலை.
ஏய் மேல தெரிஞ்சிட பிரகாஷா. ஜிலேபியா கண்ணியம் தெரியல.
எமான ஆன்ல.
அண்ணா புடிக்கல ஜிலேபி தான்.
மச்சான் இது இருந்துச்சு.
வீடியோ எடு.
வீடியோ வீடியோ கவர் ஆச்சு எல்லாம். ஏய் அவன் சொல்றதை கேளடா, உள்ளதானே இருக்குது மாயா. நீ தான் ஓடிச்சு ஓடி சொல்லிட்டு நாய.
ஏய் இல்ல இல்ல உள்ளதான் இருக்கு.
வேறலடா அப்படியே அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்க. ரங்கா அப்படியே காமி. ரங்கா ரங்கா
பாபு போய் பையன் போ.
ரங்கா ரங்கா அப்படியே காமி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க வரால்.
எகிருதுடா டேய்.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு விரால் தான் கிடச்சிது.
இத பஸ்ரா இத பஸ்ரா கண்ட.
ஏய் ரங்கா ரங்கா பெரிய கண்டை உள்ளது உள்ளுக்குது உள்ளதாங்க இது.
உள்தாங்க உள்தாங்க. டேய் கண்டடா சர்வ. டேய் போடா. என்ன செய்வானா நீ? போதுமாடா உன்ன.
ஐயோ அப்படியே கேட்ச் பண்ணிடலாம் பையன்.
கேட்ச் பிடிக்கிறானா கிரிக்கெட்டா பிடிக்கிறான் பாரு.
ஐயோ ஐயோ பெரிய கண்டா பாவியா.
பாவே ஏதோ மாட்டிக்கிது வரா மாட்டிக்கிது வரா ஜிலேபி.
ஐயோ ஐயோ தேவரே லூசு ஏன்டா எடுக்கிற?
ஏதோ மாட்டிக்கிது பாரு.
ஏ தேவரே தேவரே தேவரா வலையில போறா. நீ வீடியோல வர.
டேய் வாங்கடா டக்குனு.
மாடிச்சா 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 நிறைய மீன்றா.
ஏய் டேய் தோ போடா.
தீபிகா அடிவா நீ. ஏ மடி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கண்டை பிடிச்சிட்டானுங்க. ரங்கா எப்படி இருக்காமே ரங்கா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ மாட்டாங்க ரங்கா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரங்கா அப்படியே காமி, ரங்கா அப்படியே காமி, ரங்கா அப்படியே காமி, ரங்கா காமிச்சு வை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே பிடிச்சிட்டாங்க பசங்க. ஓ சூப்பரா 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 சூப்பரா.
வாடி வாடி உணருது உணருது உணருது.
வா, ஒரு கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கண்டை மாட்டிக்கிச்சு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் கிடச்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எவ்வளோ பெருசு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இழுத்துட்டு இருக்கானுங்க.
எடா பாபே வளர்த்து விட மேல.
ஏய் விட்றாதீங்க விட்றாதீங்க விட்றாதீங்க.
ஏய் செத்து போட பாபே ஹைட்டா தூக்கி
விட்டா மாறா. ஏய்
இதோ மாடி ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வாடா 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 வாடா.
பாபே நான் அப்பே ஹைட்
ஃப்ரெண்ட்ஸு கண்டெல்லாம் மிஸ் ஆகிட்டே இருக்குது. பெரிய பெரிய கண்டைங்க மச்சான். அதை இது மச்சான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். ஏய் புட்றா புட்றா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் என்னடா கலர் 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 ஆகுது ரங்கா?
நெஞ்சா எத்தனை டேய் பையன் நியூ மாடல்.
ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. யாராயா பசங்க எல்லாம் வெறி பிடிச்சிருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து சாப்பிடாம கூட. இப்போ இவனுக்காக வந்து இட்லி வந்துட்டு இருக்கு பாருங்க. ரங்கா தான் வந்து இதில் பெரிய வேட்டைக்காரன். ரெண்டாவது வேட்டைக்காரன் இருக்கிற மாதிரி வந்து ஹரிபாலாஜி, மூணாவது வேட்டைக்காரன் ரஞ்சித் குமார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீன் பிடிச்சா ரங்கா. பாருங்க, பெரிய கண்டைங்க அதுங்க. வாவ் ரங்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய கண்டை. போடா போடா, சீரோ சீரோடா. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய கண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கண்டை இருக்கிறதுலே பிரம்மாண்டமான கண்டை அந்த குளத்துலேயே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. வர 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 வர. ஏ பார்த்து பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாருங்களேன் எவ்வளோ பெரிய.
ஏய் தூணு மில்ல துபாய் டேய் வளம்.
சின்ன வளப்பு கண்டை இல்ல ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வளப்பு கண்டை.
ஏ பொண்ணா பொண்ணா பொண்ணா.
இந்த பெரிய வளப்பு கண்டை வாழ்க்கையிலே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா எவ்வளோ பெரிய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ் வாவ்,
பெருசு வேற லெவலில் பிடிச்சிருக்காங்க எங்கள் ஆளுங்க. இன்னைக்கு வெறித்தனமாக இருக்கு. ஏ தீபக், ஏ தீபக் ஏடியா.
வெறித்தனமான வேட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ விட்டுரு போகிற ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலு.
எப்படியும் ஒரு 5 கிலோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது
எவ்வளோ ஆகும்?
5 கிலோ, 5 கிலோ ஆகும்.
ஓகே. ஏ பாத்தே ஓட்ட.
வர்றான்.
ஆடா பாவிலா.
தண்ணியில போட்டுன்னா
நோ நானா.
இது நானா கோடி எத்தான்னு சொன்னது நீங்கடா.
ஏய் வாவ்
5 கிலோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் அது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பெரிய மீன் மச்சான். அப்படியே தூக்கிமா, தூக்க முடியல.
ஏய் முட்டை வச்சுக்கிறாது.
நோ ஃபுல்லாக மூட்டை தானா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன் பாருங்களா. இந்த ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. வேற லெவலில் கண்டங்க. நைல் எதுமா மச்சான், நைல் எதுமா மச்சான்.
ஏய் எவ்வளோ மீன் அது? குடு எனக்கு குத்துரு. அது ஒண்ணு
பாருங்களேன் மச்சான், செமடா. அடி வெளியே. வாவ், எந்த ஒரு மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்கா.
குடு, அது குத்துரு.
வாவ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்குள்ள வரும்? ஐயோ, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கூட அப்படியே தூக்கிங்க.
நான் அப்படியே கொஞ்சம் நேரம் நான் வீடியோ தெரியும். இரு இரு, விட்றா விடு மச்சான், விடு மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய கண்டை பாருங்களேன். எல்லாம் வருங்க.
தூக்கி பாருங்க எவ்வளோ வெயிட் வருது.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளத்துல வலை விட்டானுங்க டீம். வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மீன் கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ பெரிய மீன் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 4 கிலோ மீன் இருக்கும். வெறும் முட்டை தாங்க இது ஃபுல்லாக. இன்னைக்கு சேனலில் வந்து வீடியோ பிடிக்க வந்தோம், மீன் பிடிக்க வந்தோம். ஆனால் ஃபுல்லாகவே மீன் தான் கிடச்சிது. இன்னைக்கு செம்ம லக்கு நடிக்கிறீங்க சண்டே டைமில். பாருங்க இதே ஒரு மீன் இன்னும் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சேன். இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம டீம் நம்ம சேனல் வந்து நிறைய மீன் வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் மீன், ஓகேவா? இதுக்கப்புறம் மீன் நம்ம டீம் மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.